ஏன் பாப்பா என்னமா க கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டு வந்த?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் அம்மாவுக்கு வந்து இளவரசர் அவர்கள் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு இல்லை, வீட்டுக்கே வாங்கி கொடுத்துருக்குற. அப்படி எங்கள் அம்மாவுக்கு மகன் வாங்கி கொடுத்த பரிசுன்னு வச்சுக்கலாம். ஏமா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? இது நான் வீடியோவில் சொல்லவே இல்லை, தெரியுதா? பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஏடு என்னன்னு பார்க்கல.
எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தது.
இது என்ன சாய்ச்சி வலிக்கிற கிரைண்டர் வாங்காத இப்படி வாங்கியிருக்கிறேன்.
நான் தான் செலக்ட் பண்ணேங்க ஃப்ரெண்ட்ஸ். செலெக்ஷன் நான் தான். மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் பதினோராயிரம் அப்படியே போட்டுருந்துச்சு. இது ஒன்று தான் ஆறாயிரம் போட்டுருந்துச்சு. சரி நமக்கு அதே போது அப்படின்னு சொல்லி பழைய மாடலே எடுத்தேன். கட் பண்ணு.
ஏன்னா தூக்கி தூக்கி ஊற்றணும், அதுதான் கொஞ்சம்
எப்படி இருந்தாலும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும். அது க கழுவுறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. கிரைண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க எங்கள் அம்மா. மகன் வாங்கி கொடுத்த பரிசு. இதையும் கட் பண்ணிடு.
இதையும் கட் பண்ணணுமா? இது பிரிக்குது.
சௌபாக்கியா, சௌபாக்கியாவெல்லாம் அந்த காலத்தில் விளம்பரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க பார்த்தியா?
நான் சௌபாக்கியம்
கட் பண்ணி விடுங்க.
இரு சாமி, காகிதம் கொஞ்சம் பெட்டியாட்டு நல்ல காகிதமாக இருக்கணுமோன்னு பார்த்தேன்.
அங்கே ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினெல்லாம் வாங்க போன அன்னைக்கு வாங்கினோம்.
அதை அதையெல்லாம் சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிட்டானே இளவரச.
எனக்கு கிரைண்டர் ஒன்று நான் வாங்கிட்டேன். ஆஹா, அவையெல்லாம் வீடியோவும் எடுக்கல, நானும் எடுக்கவே இல்லை அந்த அன்னைக்கு. கிரைண்ட் கிரைண்டர் வாங்கி
ஏன் எடுக்க வேண்டியதானே? செவன் மெட்டலையும் எடுத்துட்டு சூப்பராக இருக்கும்ல கடை ஸ்டோர் பெரிய
அதையெல்லாம் எடுத்தோமா. இந்த இதை மட்டும் சொல்ல, இதை கட் பண்ணு. அந்த வீடியோ எடுத்தா இந்த பொருள் வாங்கினது மட்டும் அதில் காட்டவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல போய் எடுத்துட்டு அவசர அவசரமாக பில்லு போட்டு வந்தோமா, அதனால எடுக்கவே இல்லை.
தள்ளு. ஐயோ மேலே வட்டுற போதும். என்ன இவ்வளோ போட்டு ஒட்டி வச்சிருக்கிறீங்க?
இப்படி இழுத்துட்டு போ,
அட சாமி,
கடையில் போட்டு ஒட்டிக்கிறான்.
இது பிரிக்கிறது கஷ்டமா இருக்க மாட்டிருக்குது.
சௌபாக்கியம் நல்லா இருக்குமான்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருந்தது லட்சுமியா?
லட்சுமி இருந்ததுங்க. பாப்பாலாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது லட்சுமி இப்படி சாய்ச்சி விட்டோம்னா அவன் மாவு ஊற்றிக்காத சூப்பராக அரைச்சிட்டு இருந்தாங்க. அதில் எந்த இதுவும் இல்லை. ஒரே ஒரு நாள் பெல்ட்டு போயிடுது. அப்புறம் உங்கள் அப்பாட்ட சொன்னேன், பெல்ட் மாற்றி இருந்தால் அது அப்படியே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அது சில பல வருஷமாக அந்த பெல்ட்டை வாங்கிட்டு வராமே விட்டார்.
புடிமா
நானும் கேட்காம விட்டேனா வெட்டியாக போச்சுங்க இப்போ.
தூக்கு தூக்கு,
அட இரு அப்பா,
பயங்கர வெயிட். மடியில வைக்காத, கீழே வை.
இப்படியே வச்சுக்கலாம்.
இந்த கலர் தான் நான் எடுத்துட்டேன். மிக்சி கலரே எடுத்துட்டேன். மிக்சி அங்க இருக்கு, மிக்சி கலரே எடுத்துட்டேன்.
பாருங்க நண்பர்களே, சௌபாக்கியா டஜில். அது என்ன சௌபாக்கியா டஜில் பார்த்துக்குங்க. கேரண்டி கார்டா?
ம்
ஐஎஸ்ஐ முத்திரைக்கான
டேஸ்ல ரிட்டர்ன் வாங்குறாங்களா அது மாதிரி
ஐஎஸ்ஐ முத்திரை எங்க?
எல்லாம் தெரியல.
முத்திரை போர்டில் வருதுல. ஐஎஸ்ஐ முத்திரையே போர்டில் பாப்பா.
சௌபாக்கியம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ரெண்டு லிட்டரு மொத்தமாக.
ஐஎஸ்ஐ முத்திரை இப்படி இப்படி போட்டிருக்கும்ல அழகா, அதை காணோம்.
இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்குது. ரெண்டு லிட்டரு
என்ன அம்மா கொடுத்தது மாதிரியே இருக்குதுங்க. அப்பா
டேபிள் டாப் பெட் கிரைண்டர் தரையில்.
நல்லா இருக்குதுங்க. மாவு அரைக்கிறதுக்குங்க அந்த அம்மா கொடுத்ததுல தான் அரைச்சிட்டு இருந்தாங்க நண்பர்களே. அந்த சார்ஜ் வலிக்கிறது போயிடுச்சுங்களா. கரெக்டாக எங்கள் பாப்பா ரிசப்ஷனுக்கு முந்தின அன்னைக்குங்க நாம் காலையில் வந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் இட்லி வேணும்னு சொல்லிட்டுங்க அரைச்சேன். அப்புறம் பெல்ட் போயிடுது. உடனே அள்ளி கொண்டு வந்துங்க இதில் அந்த அம்மா கிரைண்டர் போட்டு அரைச்சேன். அது என்னென்னா ஒரு ஒரு கல் வந்து நல்லா சுற்றி நல்லா அரைக்குதுங்க. ஒரு கல்லில் வந்து நல்லா அரை விடுறது இல்லை. ஏன் பாப்பா அது வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அது குருணை குருணையாக எப்படி அரைச்சிங்கனாலுமே.
என்ன இதில் கோகனட்டு ஸ்க்ராப்பரு நீடர் எல்லாம் கொடுக்குறேன்னு ஓட்டிருக்குறாங்க, ஒன்றும் கொடுக்கல.
ஆட நீங்கள் அங்கே பார்க்கலையா?
ஓ, அடிஷ்னல் காஸ்டாக இருக்குது. இது அதை கொடுத்தோம்னா இதெல்லாம் கொடுப்பாங்களாட்டிருக்குது.
என்ன கொடுத்தோம்னா
காசு எக்ஸ்ட்ரா கொடுத்தா இந்த ரெண்டும் கொடுப்பாங்களாட்டிருக்குது.
அதை விடு, நீங்க பிரின்னு போட்டிருந்தா மட்டும் பேசலின்னு விடு. அப்புறம் நண்பர்களே அது வந்துங்க எப்படி நல்லா அரைச்சோம்னாலும் எவ்வளோ நேரம் அரைச்சி இப்படி. அப்புறங்க கொஞ்ச நாளாக அம்மா கிரைண்டரில் அரைச்சிட்டு இருந்தாங்க. அது எப்படி அரைச்சாலுங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா முழு அரிசி இப்படி கரைச்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முழு அரிசி முழு அரிசியாக நிறைய கிடக்குதுங்க. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. சரி இதில் அரைச்சோம்னா முழு அரிசியாகவே இருக்குன்னு விட்டுட்டாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறதுங்க. இல்லைன்னா இதில் இதில் போ
அங்கே போய் அரைச்சிட்டு வருவோம் இல்லைன்னா கடையில்.
இல்லைன்னா மூ ரெண்டு படி ஊற வச்சுங்க கடையில் போய் போய் பத்து ரூபா கொடுத்து கொடுத்து அரைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ சரி அரைக்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால யூஸ்ஃபுல்லானது தேவையானதுங்கிறதுனால அதை வாங்கி
இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. அது கண்ணாடியில் கொடுத்துருந்தாங்கல்ல அந்த
வாங்கிட்டு வந்திருக்குதுங்க எங்கள் பாப்பா. அம்மா கிரைண்டர் நான் வந்து எனக்கு வருதுங்க. அதே மாதிரி இருக்குது மெத்தடு,
ஏ விழுந்துற போது கீழே நல்லா தெளிவி.
அதே மெத்தடில் இருக்குதுங்க. சரி அரைச்சி பார்க்குறேங்க. இதாச்சும் சூப்பராக அரைக்குமா என்னன்னு பார்க்கலாங்க.
இன்னும் நிறைய விதவிதமாக இருந்துச்சுங்க. ரேட் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் அவங்களும் அப்போ தான் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அப்புறம் அமௌண்ட் பத்தாதுன்னு சொல்லிட்டு இதை ஒன்று மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க, கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டில் எங்கள் பொண்ணு செலெக்ஷன் பண்ணியிருக்குது. சரி அண்ணன் பா கஷ்டப்படுவானே
எங்கிட்டையும் அமௌண்ட் இல்லைங்க, கடன் நிறைய இருக்கிறதுனால அது கட்டிடுறேன். நீங்கள் கேட்பீங்க, நீ போட்டு வாங்கலாம்ல அப்படின்னு கேட்டாலும் கேட்டுருவீங்க.
அப்படி கேட்பேன், கண்டிப்பாக கேட்பேன், கேட்காத இருக்க மாட்டேங்க. நான் ஓட்டு நம்மளுக்கு தேவையானது நாமளே ஓட்டு நல்ல கிரைண்டரை கூட வாங்கலாம். இப்போதைக்கு ரெண்டு மூணு பக்கம்லாம் சீட்டுக்கு பணம் கொடுத்தனால ரொம்ப டைட்டுங்க, பணம் ரொம்ப டைட்டு.
ஏன்னா ஃப்ரிட்ஜே வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னா அப்படி இளவரசி ஃப்ரிட்ஜு வாங்கி, ஏ ஃப்ரிட்ஜ் இல்லை வாஷிங் மிஷின் நீயும் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னா அப்படி நான் தான் வேண்டாம், நான் வேணா அந்த சின்ன வாஷிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு.
பரவ இளவரசனா ம் ம்
இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா பக்கம் தானே வீடு வந்து அரை இது பண்ணிட்டு போய்க்கோ துவைச்சிட்டு
துவைச்சிக்க, துணி அதிகமாக இருந்ததுன்னு இங்கே எடுத்துகிட்டு வந்து துவைச்சிக்கன்னு சொன்னானுங்களாமா. ஆமாங்க, நீ அத்தனை தூரம் போய் துவ
நீ போட்டு விடு எப்படி இருக்குன்னு.
இன்னும் மேலே தூக்கிட்டு இருக்குது.
மேலே தூக்கிட்டு தான் இருக்குது. அது வேணால் கடிச்ச மாதிரி இருக்குது.
இது நல்லா போடலையே உருளைக்கிழங்கு.
இல்லை இல்லைண்ணா, ஆ அது ஆமாம், அது நல்லா போடல. போதும், இப்படித்தான் இருக்கணும். அப்போ தான் அது சுத்தறக்காவு தெரிக்காது.
இல்லை வெளியில தெரிக்காதா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அன்பாக்சிங் பண்ணாமையே இருந்துச்சு. நான் ஊர்லேயே அங்கேயே இருந்தேன்னா செவியூரில் நேற்று வந்தோம் நைட்டு பார்த்து, அதனால
ம் கொசுவா?
அதனால இன்னைக்கு ஓப்பன் பண்ணியாச்சு.
சரிங்க நண்பர்களே, எங்கே கொசு இப்போ தொல்லை பண்ணுதுங்க.
ஓகே, நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் அடுத்தது வாங்க.
ஏன் பாப்பா கிரைண்டர் மூடி வச்சிரு. க சாப்பிட்றதுக்கு என்ன எல்லாம் சரி ரெடி பண்ணிட்டியா?
என்ன என்ன சமையல்னு சொல்லவா?
சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டியா?
ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு வேறு சளி பிடிச்சிட்டு பேசவே முடியலைங்க. பேச பேச வாய் அடைக்க.
சாப்பாடு
சாம்பார் முருங்கைக்காய்
முருங்கைக்காய் சாம்பார், கொத்தமல்லி கீரை போட்டிங்களா?
கத்திரிக்காய் போட்டால் சாம்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையெல்லாம் போட்டிருக்குது
ஆமாங்க நண்பர்களே, எங்கள் கத்திரிக்காய் இருந்தால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் எங்கள் மரத்தில் ஓஞ்சிருச்சுங்களா. ரெண்டு ஸ்கூல்லேருந்து பொறிச்சிட்டு வந்தாங்க.
அம்மாவோட இருக்குது.
அங்கேயுமே பயங்கரமாக முத்தி கிடக்குதுங்க. மரத்து வழியே காய் இருக்குது, இருந்து என்ன பிரயோசனம், எல்லாம் முத்தி போச்சு. முத்
அப்புறம் நைட் செஞ்ச உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் அது
ஆமாம், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மூடி வச்சுக்கிறேங்க.
அப்புறம் தயிர் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதை மட்டும் ஊற்றி சாப்பிட்டு உடம்பு சரியில்லாத மாதிரியே இருக்குது.
ஆமாம், அங்கே இளவரசன் வீட்டுக்கு போயிட்டு வந்துருந்தா
தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சனாலே என்னமோ தண்ணி மூக்கெல்லாம் அடைச்சிட்டு பேசவே முடியலைங்க பாருங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன
மன மன உளைச்சலாயிருக்கும்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் சாம்பார் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம் சூடாக. இன்னைக்கையாவது டேஸ்ட்டாக இருக்குமா தெரியல. ஒரு சில நாள் நல்லா டேஸ்ட்டாக வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வரதில்லை.
இல்லை, இந்த வருஷம் வாங்கினது ஒரு மாதிரி அன்னைக்கு செஞ்சில் வாப்பா. ரெண்டு டைம் சாம்பார் வச்சு ரெண்டு டைமும் நல்லா இருந்துச்சு. போன டைம் வாங்கினது அட அப்பா, அந்த துவரம்பருப்புலாம் சாப்பிடவே முடியல.
அது வெறுத்தே போச்சு, அது கணக்குலேயே வைக்க முடியாது.
ம்
ஆனால் ஒவ்வொரு டைம் டேஸ்ட்டாக வருது, ஒரு டைம் டேஸ்ட் மாறிடுது. அளவுகள் கூடுறதுனால எனக்கு தெரியல. உங்களுக்கு அப்படியா அப்படின்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே, பசிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆமாங்க நண்பர்களே, மணி ஒம்பது நெருங்கிட்டு இருக்குதுங்க. நான் சாப்பிட்டு போகணுங்க, ஸ்கூலுக்கு போகணும்.
ம் குட் கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி.
சரி
சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி.
ஆமாங்க நண்பர்களே, தொடர்ந்து சப்போர்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
பேட் கமெண்ட் பண்ணுறவங்களை பற்றி கவலைப்பட போகிறதில்ல.
உங்களுடைய ஆதரவுனால தான் எங்கள் நாங்கள் இப்படி சந்தோஷமாக இருக்க முடியுது.
ம்
மாடு வேறு பாப்பா, நம்ம வெயில் ஜாஸ்தியாக வருது பாப்பா. இள வெயிலையும் பிடிச்சாந்து கட்டிரும் கட்டுத்தரையில் மறந்துடாதீங்க.
ம்
சரி சரி, சாப்பிட்லாமா?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம் நண்பர்களே, சாப்பிட்லாம் வாங்க.